ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்கள் வரிசையிலே கன்னி ராசி. இந்த கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது எல்லாமே ராசிக்கானது, லக்னத்துக்கானது கிடையாது. உத்தர நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், ஹஸ்த நட்சத்திரம் மற்றும் சித்திரை 1, 2ஆம் பாதத்தில் பிறந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் 8ஆம் இடத்துல இருந்த அட்டம குரு இப்போ பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். பொதுவாக குரு பாக்கியஸ்தானத்துக்கு வர்றது ரொம்ப நல்ல பலனுங்க. குரு பகவானுக்கு மொத்தம் 5 வீடுகள் தான் ரொம்ப சிறப்பான பலனை தரக்கூடியது. 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடம். ஸோ இந்த வீடுகளில் குரு இருக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பூஸ்ட் இருக்கும், ஒரு வளர்ச்சி இருக்கும், முன்னேற்றம் இருக்கும், காரிய தடைகள் நிவர்த்தியாகும். இதில் கன்னிராசியோட ஸ்பெஷல் என்னென்னா, உங்கள் ஜென்ம ராசியில் வந்து கேது உட்கார்ந்துட்டுருக்கார். ஒரு மாதிரி இருளடைஞ்சு போன ஒரு மனநிலையில் இருந்திருப்பீங்க, குழப்ப மனோநிலை, என்னடா வடக்கு போனால் தெற்கையாக இருக்குது, தெற்கு போனால் கிழக்கையாக இருக்குங்கிற மாதிரி கன்ஃபியூசிங் மைண்டில் இருக்கிறத இந்த குரு பயிற்சி சரி செய்யும். ஏன்னா குருவுடைய பார்வை நேரடியாக உங்கள் ராசிக்கு வர்றது. குரு உங்கள் லக்னத்துக்கு உங்கள் ராசிக்கு நல்லவர் கிடையாதுனாலும் கூட 9ஆம் இடத்து குரு யாருக்கும் கெடுதல் செய்ய மாட்டார். நீங்கள் எந்த ஜாதகத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் லக்னத்துக்கு ராசிக்கு 9ல் குரு இருக்காரா, உங்களுக்கு கொடுத்து வைத்த ஒரு அமைப்பு உண்டுங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. அந்த வகையில் இந்த மே 1ஆம் தேதி கோச்சாரத்தில் 9ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் நீண்ட தூர பிரயாணங்களினால் ஆதாயம், கேதுவினால் ஏற்பட்ட துன்பங்களிலிருந்து விடுதலை, ராசியை குரு பார்ப்பதனால் தன்னம்பிக்கை அதிகரிப்பது, இதுவரை செய்யவே முடியாது என்று யோசித்திருந்த காரியங்களை துணிச்சலுடனும் நம்பிக்கையுடனும் செயல்படுத்த முயற்சிப்பது, வேலையில் மாற்றம், உத்தியோகத்தில் உயர்நிலை யோகிதைகள், சுபகாரியங்கள் கைகூடி வருவது, திருமணம், குழந்தை பிறப்பு, புத்திரபாக்கியம், சந்தான விருத்தி போன்றவை கைகூடி தரக்கூடிய வாய்ப்புகள், அதிர்ஷ்டம் கூடி வருவது, அப்பா மகன் உறவு நிலை சீர்படுவது, தகப்பனாதி வர்க்கத்துடன் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வருவது அப்படிங்கிற நிறைய நல்ல விஷயங்களை கன்னிராசிக்காரர்கள் அடையப் போகிறீர்கள். கோச்சார பலனை நான் மிகைப்படுத்தி எப்போவுமே சொல்ல மாட்டேன். 10% வேலை செய்கிற ஒரு விஷயந்தாங்கிறத சொல்லிடுவேன். அதே கணக்கு தான் இதுக்கும். தசாபுத்திகள் சாதகமாக இருந்தால் மட்டுமே எந்த ஒரு சிறப்பான நன்மைகளையும் நாம் அடைய முடியும். அப்படி இல்லைன்னா நமக்கு கிடைக்கிற நல்லதை வேறு யாரோ அனுபவிச்சுட்டு போயிட்டுருப்பாங்க.
ஒரு உதாரணமாக 75 வயசில் ஒரு தாத்தா கோயிலுக்கு போகிறாரு. சாமி கும்பிடணும்னு போனவர் திரும்பி வரும்போது ஒரு டீ கடையில் ஏதோ சாப்பிட்றாரு. அந்த கடையில் மீதி சில்லறை கொடுக்குற போது ஒரு லாட்ரி சீட் ஒன்று வாங்கி வச்சுட்டு வந்துடுறாரு. இந்த லாட்ரி சீட்டுக்கு ஒரு 1 கோடி ரூபா ப்ரைஸ் விழுகுது. இந்த 75 வயசு தாத்தா இதை என்ன பண்ண போகிறாரு? மிஞ்சி மிஞ்சி போனால் அவர் சாப்பிட்ற 3 இட்லிக்கு பதிலாக 30 இட்லி சாப்பிட முடியுமா? நிச்சயமாக முடியாது. அந்த 1 கோடி ரூபா சொத்தை அவருடைய வாரிசுகள் பேரம்பேத்தி இவங்க அனுபவிப்பாங்க, இவர் வேடிக்கை பார்த்துக்கலாம், அவ்வளோதான். ஏன்னா அது வரைக்கும் திட்டிக்கிட்டே காப்பி கொடுத்தவங்க இனிமேல் திட்டாமல் காப்பி கொடுப்பாங்க. இதுதான் வித்தியாசம். அப்போ நமக்கு சாதகமான தசாபுத்திகள் இல்லாத வகையில் உங்களுடைய எந்த ஒரு யோகத்தையும் நீங்கள் அனுபவித்து விட முடியாது. கோச்சார பலன்களும் அதே மாதிரி. குரு எப்போவுமே இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்தின் மூலமாகவே அதிக நன்மைகள் தரக்கூடியவர். அப்படிங்கிற அடிப்படையில் உங்கள் ஜென்ம ராசி மற்றும் தைரிய வீரிய செயல் ஸ்தானம் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானம்ங்கிற 3 இடத்தையும் குரு பார்க்குறார். அப்போ 1, 3, 5ஆம் இடம் உங்கள் ராசிப்படி வலுப்பெறுகிறது. ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு குரு 4 மற்றும் 7ஆம் வீட்டுக்கு அதிபதி. அப்போ 4ஆம் இடம் 7ஆம் இடம் சார்ந்த பலன்களை இவர் 9இல் அமர்ந்தபடி உங்களுக்கு கொடுப்பார். 4ஆம் இடம்ங்கிறது ஒரு மனிதன் வாகனம், வீடு, கல்வி, தன் சுகம், தாய் சுகம், சொத்துக்கள் சேர்ப்பது போன்ற பலன் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். 7ஆம் இடம் என்பது திருமணம், கூட்டுத் தொழில், கூட்டாளிகளால் ஆதாயம், சமுதாயத்தினால் கிடைக்கக்கூடிய மதிப்புகள், வெகுமதிகள், பரிசு பொருட்கள், கூட்டு லாபம் இதை தரக்கூடியது, இவைகள் கிடைக்கப்பெறும். 9இல் அவர் அமர்ந்திருப்பதனால் நல்ல குருமார்கள், நீண்ட தூர பிரயாணம், அதனால் கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள் போன்றவை அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். ராசியை குரு பார்ப்பதனாலே தன்னம்பிக்கை அதிகரிப்பது, காரியங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்குவது, நீங்களே உங்களுடைய முயற்சிகளில் இன்னும் ஒரு உற்சாகத்துடன் செயல்படுவது, ஒளிமயமான எதிர்காலம் பிரகாசமாக தெரிவது போன்றவை இருக்கும். 3ஆம் இடத்தை குரு பார்ப்பதனாலே தைரிய வீரியம், செயல்திறன் அதிகரிக்கும், நண்பர்கள் உறவுகளால் ஆதாயமடைவீர்கள். இதுவரை தடை தாமதங்களை சந்தித்து வந்த உங்களுடைய காரியங்கள் ஜெயமாகும். ஒப்பந்தங்கள் அனுகூலமாக இருக்கும். சிறு தூர பிரயாணத்தினாலும் ஆதாயங்கள் இருக்கும். பிரயாணங்கள் மூலம் செய்யப்படும் தொழில்கள் வளர்ச்சியை எட்டும். சகோதர வர்க்கத்தோடு இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். சகோதரர்கள் வழியில் சுபகாரியங்கள் நடக்கும். 5ஆம் இடத்தை குரு பார்ப்பதனாலே குழந்தை பாக்கியம், காதலில் ஜெயம், மனதிற்கினிய சம்பவங்கள், குலதெய்வ அனுகிரகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். பங்குச்சந்தையில் சிறு அளவு ஆதாயம், எதிர்பார்த்த வகையில் தனவரவு, முன்னேற்றம், பொருளாதார வெற்றிகள் கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி கன்னிராசிக்காரங்களுக்கு யோகமானது தான். கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவர் நின்ற வீட்டின் அடிப்படையிலும் தான் பெற்ற வீடுகளின் ஆதிபத்தியத்தின் அடிப்படையிலும் அவர் பார்க்கும் வீட்டின் அடிப்படையிலும் உங்கள் ராசிக்கு நன்மைகளை செய்ய கடமைப்பட்ட வீடாக அங்கே வர்றார். பொதுவாக ரிஷபம் குருவுக்கு உகந்த வீடு தான். சுக்கிரனுடைய வீடு, நிலைத்த வீடு. இந்த குரு பகவான் நிலைத்த வீடுகளில் அமரும் போதெல்லாமே உலக பொருளாதாரமே நல்லாயிருக்கும்.
ஏன்னா இவர் பொருளாதாரத்துக்கு காரகிரகம் குரு தான். அப்போ கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இரண்டு உபய வீட்டுக்கு அதிபதியான குரு ஒரு நிலைத்த வீட்டில் வந்து அமர்றாருனாலே உங்களுடைய பொருளாதாரம் சீரான வளர்ச்சியும் நிலைத்த வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அடைய போகிறதுன்னு அர்த்தம். குரு பார்க்க கோடி குற்றம் நிவர்த்தி. உங்கள் ராசியவே குரு பார்த்துடுறார். அப்போ ராசியில் உட்கார்ந்து கேது சஞ்சலமான ஒரு மனோநிலையை கொடுத்து கொண்டிருந்த நிலை மாறி ஒரு மகிழ்ச்சிகரமான, தெளிவான, தீர்க்கமான, ஆழ்ந்த முயற்சிகளுடன் கூடிய சிந்தனை அதிகரிக்கும். இந்த முயற்சிகள் கை கொடுக்கும். மூணாம் இடத்தையும் குரு பார்த்தோம்னா ஸோ முயற்சிகள் வெற்றி அடைவது, தெளிந்த சிந்தனைக்கு நாம் ஆட்படுவது, எண்ணிய காரியங்கள் திண்ணமுடன் ஈடேறுவது, ஐந்தாம் இடத்தின் குரு பார்வையினால் புத்திர சந்தான விருத்தியை பெறுவது, குலதெய்வ அனுகிரகத்தை பெறுவது, காதலில் ஜெயம் பெறுவது, நல்ல முன்னேற்றங்கள் அடைவது, அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறுவதுன்னு பலவித நல்ல பலன்களை அடைவதற்கே கன்னிராசி சிறப்பாக இருக்கிறது என்பதனால் ஜாதகத்தில் அனுகூலமான தசாபுத்திகளும் உங்களுக்கு நடக்கும் பட்சத்தில் இந்த பயிற்சி பலனானது கூடுதலான நன்மைகளையும் சிறப்புகளையும் முன்னேற்றத்தையும் கட்டாயம் தரும் என்று கூறி நம்மளுடைய ஆன்லைன் வகுப்புகள் மார்ச் 31ஆம் தேதி சண்டேயிலிருந்து தொடங்க இருக்கிறது. உயர்நிலை ஜோதிட புரிதல் சண்டே சண்டே கிளாஸ் இருக்கும். 6 மாதம் கோர்ஸு. விருப்பமுள்ளவர்கள் கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பதிவை பெற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.